வாக்குப்பதிவு நடக்கிறதுக்கு முன்னாடி தேர்தல் பரப்புரைகள் வந்து எல்லா மாநிலங்களிலும் ரொம்ப சுவாரஸ்யமா நடந்தது.
பயங்கர. ஆமா ஆமா
ஸோ அதுல நிறைய சர்ச்சைகளையுமே வந்து ஒவ்வொரு கட்சிகளும் கூட்டணி ரீதியாகவும் தனிப்பட்ட ரீதியாகவுமே வந்து சந்திச்சது. அதுல பாஜக வந்து கொஞ்சம் பெரும்பாலான சர்ச்சைகளை சந்திச்சாங்க. ஏன்னா ஆட்சியில இருந்தவங்க கடந்த 10 வருடம் ஆட்சியில் இருந்ததால நிறைய விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் அவங்க மேல வைக்கப்பட்டது.
ஆமா,
இன்னும் சில இது சொல்ல போனா அவங்களே ஏதாவது பேசி அது இன்னும் பெரிய சர்ச்சைகளானது. அந்த மாதிரி நிறைய சர்ச்சைகள் நடந்தது.
கரெக்டான. ஆமா,
குறிப்பா பிரதமர் மோடி பேசின விஷயங்கள் நிறைய சர்ச்சைகளா மாறினது.
அதுல முக்கியமா ஃபர்ஸ்ட் என்னன்னா, நீங்க சொன்னீங்க பாஜகவும் சர்ச்சையும் பிரிக்க முடியாததுதான். அதுல வந்து முதல்ல வந்துட்டு மோடி பேசினாரு. கரெக்டா முதல் கட்ட தேர்தல் முடியுது. அப்போ வந்து பிரச்சனை இல்லை. ஏன்னா முதல் கட்ட தேர்தலுக்கு முன்னாடி தமிழகத்துல அத்தனை முறை 7 முறை வந்திருந்தாரு.
ஆமா,
அப்போ இங்க அந்த மாதிரியான கம்யூனல் பிரச்சனைகள் எல்லாம் எதுவுமே எடுத்துட்டு வரப்படல.
அதாவது ஆட்சி ரீதியான குற்றச்சாட்டுகள் மட்டும்தான் வைக்கப்பட்டது.
அந்த மாதிரி மட்டும்தான் ஒரு ஹைஜீனிக்கா தான் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் முதற்கட்ட தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே விஷயங்கள்லாம் மாறுது. அதுக்கான காரணம் என்னன்னு தெரியல. முதல்கட்ட தேர்தலில் என்ன முடிவுகள் அவங்களுக்கு போய் சேர்ந்ததுன்னு தெரியல. பட் ஆனா இரண்டாம் கட்ட தேர்தல்ல இருந்து அதுக்கான அதாவது தேர்தல் பரப்புரைன்றதே மாறுது. அதுல முக்கியமா மோடி பேசின ராஜஸ்தான் கூட்டத்துல வந்துட்டு இஸ்லாமியர்களை வந்து ஊடுருவக்காரர்கள், அதிக குழந்தை பெற்றுக்கிறவங்க, அவங்க இந்துக்களோட சொத்துக்கள் எல்லாம் பறிச்சுட்டு போயிருவாங்க. அதாவது காங்கிரஸ் இந்துக்கள்ட்ட இருந்து பறிச்சு
ஆட்சிக்கு வந்தது அப்படின்னா இந்துக்களுடைய சொத்துக்கள் எல்லாமே முஸ்லிம்களுக்கு போயிரும்.
முஸ்லிம்களுக்கு போயிரும், காங்கிரஸ் பறிச்சு கொடுத்துருவாங்க, அதுவும் உங்க தாலியெல்லாம் பறிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி ஆரம்பிச்சாரு. அதுதான் வந்து இந்த தேர்தல ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டுச்சு.
அதுக்கு பல எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து ரியாக்ட் பண்ணாங்க. குறிப்பா காங்கிரஸ் வந்து ரொம்ப பயங்கரமா, ஏன்னா காங்கிரஸை குறிப்பிட்டு தான் அந்த விமர்சனம் வைக்கப்பட்டது.
ஆமா,
ஸோ காங்கிரஸுமே வந்து பயங்கரமா ரியாக்ட் பண்ணாங்க. குறிப்பா காங்கிரஸ் சார்பா போட்டியிடுற வேட்பாளர் பிரியங்கா காந்தி வந்து ரொம்ப கடுமையான பதில வந்து பிரதமர் மோடிக்கு வச்சாங்க.
அதுலயும் பர்டிகுலரா தாலியை பத்தி பேசுறீங்க. இந்த நாட்டுக்காக தாலி கொடுத்ததே வந்து எங்க அம்மா அப்படின்னு அவங்க ரிட்டாலியேட் பண்ணதும் வந்து ரொம்பவே நல்லா இருந்து போயிட்டு இருந்துச்சு.
கொடுத்தது ஆமா அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த விஷயங்கள்லாம் வந்து நிறைய பேசப்பட்டது. அதே போல பிரதமர் மோடி இன்னொரு விஷயம் வந்து இப்போ ரீசெண்டா வந்து சொல்லியிருந்தது வந்து பெரிய அளவுல ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தினது. இன்னும் சில பேர் வந்து சொன்னது பார்த்தோம்னா ஒரு பிரதமர் இப்படி பேசலாமா அப்படிங்கிற அளவுக்கு சில இது பேர் கேலிக்குரியதாகவும் பார்த்தாங்க.
ஆமா, என்ன மேட்ரு?
நான் வந்து மனித பிறவியா பிறக்கல, கடவுளால அனுப்பி வைக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது ரொம்ப பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தினது.
நான் வந்து பயாலஜிக்கலாவே பிறக்கல, நான் வந்து இப்ப இந்த பூமியில வந்ததுக்கு ஒரு பரமாத்மாவால அனுப்பப்பட்டிருக்கேன், ஏதோ ஒரு நோக்கத்தினால அனுப்பப்பட்டேன் அப்படின்னு எல்லாருக்குமே ஷாக்கு. வேற வேற இப்ப குற்றச்சாட்டுகள்லாம் வச்சுட்டு இருந்தோம், இப்ப கடவுளை நோக்கி எப்படி குற்றச்சாட்டு வைக்கிறது அப்படின்னு பல விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு. RahulGandhi அதை வந்து பயங்கரமா கேட்டிருந்தார், நீங்க கடவுள்னா அப்புறம் எனக்கு என்னன்னு என்ன சொல்றதுன்னே எனக்கு புரியல அப்படின்னு பலருமே சொல்லியிருந்தாங்க. நீங்க சொன்னதான் கரெக்ட். மோடி பரப்புரையில பேசினது, மோடி இன்டர்வியூல பேசினதுன்ற மாதிரியான விஷயங்கள் தான் தொடர்ச்சியா நடந்துட்டே இருந்துச்சு. இப்ப இந்த கடவுள் மேட்டருமே அப்படிதான். அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க இன்னொரு விஷயமும் அந்த இன்டர்வியூல, அதே இன்டர்வியூல எனக்கு தெரியல, அங்க பேசும்போது இந்து முஸ்லீம் அரசியலை பத்தி நான் பேசவே கிடையாது, நான் அன்னைக்கு ஒரு நாள் பேசுறேன்னா நான் அரசியலை விட்டே விலகிடுவேன் அப்படின்னு அவர் சொன்னது வந்து இன்னும் பெரிய அது.
நான் பேசவே மாட்டேன். அதுவுமே வந்து நிறைய ஆக்சுவலா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சோசியல் மீடியால இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய பேர் இதை மீம்ஸா கன்வெர்ட் பண்ணியும் ட்ரோலாவுமே வந்து நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. சில பேர் வந்து சீரியஸாவும் இதை கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் எடுத்துட்டு போனாங்க. அதாவது மீம்ஸ் மூலமா அதை சீரியஸா கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல வந்து கொண்டு போயிருந்தாங்க.
நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நான் வந்து கடவுளால அனுப்பி வைக்கப்பட்டவன், நான் கடவுள் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மீன் பண்ணியிருந்தாரு. கடந்த தேர்தலுக்கு முன்னாடி இருந்ததையுமே ஒப்பிட்டு இந்த தேர்தல் வந்து இந்த விஷயத்தெல்லாம் நான் வந்து 2014 பிரதமர் மோடி சொன்னது என்னன்னா, நான் உங்களுடைய வேலைக்காரன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம் ஆமா ஆமா ஆமா. அடுத்து 19ல
அது 19ல வந்து நான் உங்களுக்காக சேவை செய்ய வந்திருக்கேன் அப்படின்னாரு. ஸோ அதுக்கடுத்து இப்போ வந்து நான் கடவுள் அப்படின்னு சொல்றதெல்லாம் பார்த்தா ஒவ்வொரு வளர்ச்சியும் வந்து இவர் எந்த மாதிரியான நோக்கத்துல பேசுறாரு அப்படிங்கிறத வந்து ரொம்ப கடுமையா சோசியல் மீடியால நெட்டிசன்ஸ் எல்லாருமே வந்து பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க.
அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்துட்டார். இன்னொரு விஷயம், நான் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் நம்ம குறிப்பிட்டதுபடி முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் உத்தரப்பிரதேசத்துல போய் ஒரு வேற ஒரு ட்ராக் எடுத்தாங்க அப்படின்னு. அதே மாதிரி விஷயம் இன்னும் ரெண்டு இடங்கள்ல பார்க்கப்பட்டது. அதுல முக்கியமானது என்ன, கரெக்டா குஜராத் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம், குஜராத்ல வாக்குப்பதிவு முடிஞ்சதுக்கு அப்புறம் அதானி அம்பானி விவகாரத்தை எடுக்கிறாரு. அது வரைக்கும் மோடி அதை பத்தி பெருசா பேசினது இல்ல. அந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதானி அம்பானிட்ட இருந்து காங்கிரஸ்க்கு கண்டெய்னர்ல பணம் போயிருச்சு, பெட்டி பெட்டியா பணம் போயிருச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தா இருக்கட்டும். RahulGandhi வந்து அதானி அம்பானியை பத்தி பேசுறதே இல்ல, காசு வாங்கினதுனாலதான் பேசல அப்படின்னு கரெக்டா அந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு பக்கத்து அதை ட்ராக் போனா அது எப்படி மாறிச்சு, பாஜக எப்படி போச்சுன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஸோ அந்த மாதிரி ஆக்சுவலா பேசும்போதே வந்து RahulGandhi மேல வந்து டைரக்டான ஒரு அட்டாக்கா தான் வந்து பார்க்கப்படுது. அதுக்கு RahulGandhi வந்து ஒரு சரியான பதில் ஒன்று கொடுத்திருந்தாரு.
வீடியோ போட்டாரு. ஆமா ஆமா.
உங்களுக்கு ட்ரக்ல வருதுன்னு தெரிஞ்சிருக்குன்னா அப்ப நீங்க வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி, பதில் கேள்வி வந்து பிரதமர் மோடிக்கு அவரே வச்சிருந்தாரு. இதை தாண்டி RahulGandhiயை டைரக்டா அட்டாக் பண்ணதை தாண்டி நம்ம இன்னும் குறிப்பா ஒரு விஷயம் வந்து பார்க்கணும். நமக்கு ரொம்ப ரிலேட்டபிளான ஒரு விஷயம், தமிழ்நாடு பத்தி வந்து பிரதமர் மோடி பேசின விஷயங்கள் வந்து நிறைய சர்ச்சையாச்சு.
பேசினது. ஆமா,
ஏன்னா இன்னும் சொல்ல போனா இதை வந்து டைரக்டாவே பிரதமர் மோடியை விமர்சனம் பண்ணாங்க. ஒரு பிரதமரா இருக்கிறவர் எப்படி வந்து தென் மாநிலங்களையும் வட மாநிலங்களையும் பிரித்தாளுகிற ஒரு இதை வந்து பிரச்சாரத்தை எடுக்கலாம்
அவர் அந்த மாதிரி எடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல இங்க வரும்போது தமிழ் பேசுறதா இருக்கட்டும், திருக்குறள் சொல்றதா இருக்கட்டும், திருக்குறளுக்கு அவ்வளவு பண்றோம்னு சொல்றவரு உத்தரப்பிரதேசத்துல போயிட்டு தென் மாநிலங்களான தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களை உத்தரப்பிரதேசத்தை வந்து தப்பா பேசுறாங்க, உத்தரப்பிரதேசத்தை வந்து தரக்குறைவா பேசுறாங்கன்னு ஒரு விஷயம் சொல்றது ஒரு லிங்குஸ்டிக் பிரச்சனையை கிரியேட் பண்ற மாதிரி இருக்கு, நார்த் சவுத் டிவைட் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அதே விஷயத்த ஒடிசாலையும் கண்டினியூ பண்ணாங்க. அங்க ஒடிசால என்ன மாதிரியான இந்த சர்ச்சை போச்சுன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஆமா, ஒடிசால போனது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த வி.கே. பாண்டியனுடைய இதை வந்து பெருசா முன்னெடுக்கப்பட்டது.
ம்
அவர் தமிழர், IAS அதிகாரியா முன்னாடி இருந்தவர். அங்க வந்து அரசியல்ல ஒரு பெரிய பங்காற்றிட்டு இருக்காரு, அரசியல் ஆலோசகரா இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சோ அப்படி இருக்கும்போது பார்த்தோம்னா அவர் தான் வந்து கவர்மெண்ட்டே ரூல் பண்றாரு அப்படிங்கிற ஒரு கவர்மெண்ட்டை ரூல் பண்றாரு அப்படிங்கறத வச்சு ஒரு தமிழர் வந்து எப்படி ஒடிசாவை ஆளலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வந்து பாஜகவுடைய பெரிய தலைவர்கள், மிகப்பெரிய தலைவர்கள், அமைச்சர்கள் எல்லாருமே வச்சிருந்தாங்க.
தமிழர் ஆள்வதா?
சோ அதுவுமே வந்து பெரிய விமர்சனமா பார்க்கப்பட்டது. ஏன்னா ஒடிசாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் கலைஞர் கருணாநிதி இருக்கும்போதுல இருந்தே ஒரு நல்ல நட்பு வந்து ரெண்டு முதலமைச்சர்களுக்கும் இருந்திருக்கு.
ஆமா, இருக்கு இருக்கு,
சோ அப்படி பார்க்கும்போது அதை வந்து ஒரு நட்பை வந்து கெடுக்கிற மாதிரியான ஒரு விஷயமா இது வந்து பார்க்கப்பட்டது. ஒடிசா மக்கள் மீது தமிழ் மக்களை பத்தின ஒரு தவறான பிம்பத்தை அப்படி இருந்தது.
ஒன்று பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு பலருமே
அது மட்டும் இல்லாம கோயிலுடைய சாவி பத்தினதுமே வந்து ஒரு பெரிய சர்ச்சையா போச்சு.
ஆமா,
அது வந்து அந்த மாநிலத்துடைய ஒரு மிகப்பெரிய அரசியலா பார்க்கப்படுது. ஸோ இது மட்டும் இல்லாம இதெல்லாம் வச்சுதான் வந்து எல்லா அரசியல் எதிர்கட்சி தலைவர்களுமே கேட்டாங்க, எப்படி வந்து ரெண்டு மாநிலங்களுக்கு இடையில வந்து நீங்க ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பேசலாம் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இதெல்லாம் பேசுனதுக்கு பிறகுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி வந்து வந்தது. எந்த ஒரு பிரதமருமே வந்து இப்படி இறங்கி பேசுனது இல்லை அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களை மிகப்பெரிய தலைவர்கள்லாம் வச்சாங்க.
நாங்க இப்படி பார்த்தது இல்ல அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சாங்க.
ஸோ நீங்க குறிப்பிட்டதுபடி இன்னொரு விஷயமும் நான் சொல்ல வேண்டியது இருக்கு. கர்நாடகால சில நாட்களுக்கு முன்னால ஒரு குண்டு வெடிப்பு நடந்தது.
ம் ம்
அதுலயுமே வந்து ஒரு தமிழர் தான் வந்து தலையிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அது தமிழர்னு ரொம்ப காமன் டேர்ம் பண்ணி அது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு.
ஓகே ஓகே
அந்த நேரத்துல அதை குற்றச்சாட்டை வச்சதுமே பாஜக தலைவர்கள் தான்.
ஓகே
அதுக்கு தமிழ்நாட்டுல இருந்து பயங்கரமான எதிர்ப்பு கிளம்புனது.
ஓகே
ஸோ தமிழ் தமிழ் தமிழ்னு ஒரு பக்கம் வந்து பேசுறது போல, இன்னொரு பக்கம் வந்து ரொம்ப காமனா தமிழ்நாடு அப்படிங்கிறத வந்து அவமரியாதைக்கு உட்படுத்துற மாதிரியான விஷயங்களுமே வந்து தொடர்ந்து பாஜக தலைவர்கள் பேசினதுமே வந்து இந்த தேர்தலில் பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸா பார்க்கப்பட்டது.
பேசுறாங்க. ஆமா, இது மோடி பேசுனதை தாண்டி அவங்களோட வேட்பாளர்கள் பண்ணதுன்றது நிறைய இருந்துச்சு. அதுல 2-3 தான் நம்ம எடுத்தோம்னா, ஹைதராபாத்ல பாஜக வேட்பாளராக இருக்கக்கூடிய மாதவிலதா அவங்களோட ஒரு தேர்தல் பிரச்சாரம் போயிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்ட்ரீட்ல போயிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மசூதி இருக்கு, அதை பார்த்து அவங்க அம்பு விடுற மாதிரியான ஒரு செய்கைன்றது, அம்பு விடுறு அப்படின்ற மாதிரியான ஒரு செய்கைன்றது பயங்கரமா எப்படி இப்படி ஒரு ஹேட்ரட்டை பண்றாங்க அப்படின்னு பயங்கர பிரச்சனைகள் கண்டனங்கள் வந்துச்சு.
தூரத்துல இருந்த ஒரு மசூதியே
அதுக்கடுத்து அவங்க மன்னிப்பும் கேட்டாங்க. பட் ஆனா அது வந்து ஒரு முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருந்துச்சு. அவங்க வந்து மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்றது மனசார்ந்து மன்னிப்பு கேட்டாங்களா அப்படின்னே தெரியல.
அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வருது இந்த இடத்துல.
ஏன்னா அதுக்கு அடுத்து நடந்த இன்னொரு நிகழ்வை நம்ம பார்த்தோம்.
ஆமா.
ஏன்னா அடுத்த தேர்தல அங்க நடந்த தேர்தலப்போ இஸ்லாமிய பெண்களோட புர்காவை கலட்டி அவங்களோட ஐடென்டிட்டியை செக் பண்ணது இதுவும் இன்னொரு பெரிய சர்ச்சையாச்சு. அதே வேட்பாளர் பண்ணதுதான் திருப்பியும் இன்னொரு முக்கியமான சர்ச்சையாச்சு.
ஏன் இதெல்லாம் அவ்வளவு பெரிய சர்ச்சையானது இந்த நேரத்துல அப்படின்னா, இப்போ ரீசன்ட் டைம்ல தான் அயோத்தி ராமர் கோயில் திறந்திருந்தாங்க.
ம் ஓகே.
அந்த எதிர்ப்பு அலைகளே வந்து பயங்கரமா இந்தியா முழுக்க இருந்தது. ஒரு பக்கம் ஆதரவு இருந்தது, இன்னொரு பக்கம் எதிர்ப்புகளுமே இருந்தது. ஏன்னா இதனுடைய வரலாறு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி பாஜக முன்னெடுக்கிற இந்த பிரச்சாரம், அதாவது ஒரு சாதாரணமா மசூதிக்கு முன்னாடி நின்று இப்படி ஏதோ ஒரு செய்கை காட்டுற மாதிரி இருக்கலாம், ஆனா அதற்கு பின்னால இருக்கிற நோக்கம் வந்து ஒரு பெரிய அரசியல் இருக்கு அப்படிங்கறதாலதான் வந்து இவங்க மேல வந்து இவ்வளவு பெரிய விமர்சனமும் அது ஒரு பெரிய சர்ச்சையாவுமே மாறுச்சு.
ம் பண்றது ஓகே.
இது மாதிரி பல இது வந்து நடந்திருக்கு பாஜகவுடைய தேர்தல் பரப்புரைகள்ல. குறிப்பா பிரதமர் மோடி பேசின விஷயங்கள் வந்து ரொம்ப பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. ஏன் அப்படின்னா அவர் பிரதமரா இருக்கிறதாலதான் வந்து அது பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. ஏன்னா ஒரு சாதாரண இரண்டாம் கட்ட தலைவர்கள் மூன்றாம் கட்ட தலைவர்கள் பண்ணும்போது அது அந்த பகுதியில முடிஞ்சக்கூடிய ஒரு பிரச்சனையா இருக்கலாம். ஆனா ஒரு பிரதமருங்கிறவர் நாட்டுக்கே முன்னுதாரணமா இருக்க வேண்டியவர்.
இன்னும் சொல்ல போனா உலக நாடுகளே பாத்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாருமே பார்க்கதான் லெவலுக்கு.
அப்படி ஒரு தலைவரா இருக்கும்போது அவர் இந்த மாதிரியான விஷயங்கள் பேசும்போது அது மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆகதான் செய்யும். அது கட்சிக்கும் மைனஸ் தான் சொல்ல போனா.
ஓகே.
அதனாலதான் வந்து இந்த மாதிரி பிரதமர் பேசின விஷயங்கள் நிறைய வந்து கான்ட்ரவர்சி ஆச்சு.
இதுல கடைசியா ரொம்ப முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற ஜனதாதளோட வேட்பாளர் ரேவண்ணா வந்து ஒரு பாலியல் சிக்கல்ல மாட்டினார். அந்த வீடியோக்கள் விஷயத்துல மாட்டினாரு. அதுவும் அவர் வேட்பாளரா இருக்காரு.
ஆமா,
அங்க வாக்குப்பதிவு முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் 3000 வீடியோஸ்ன்றது ஒரு பெரிய ஒரு அலிகேஷனா பல பெண்கள் அவர் மேல குற்றச்சாட்டியிருந்தாங்க. அவர் வந்து நாட்டை விட்டு போயிட்டாரு. இப்ப திருப்பியும் வந்து அவர் அரெஸ்ட் ஆயிருக்காரு. இந்த விவகாரம்
கரெக்டா அவருக்கான வாக்குப்பதிவு முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்ததுமே இன்னும் சர்ச்சையானது.
ஆமா, இந்த விவகாரம்ன்றது இந்த தேர்தல ரொம்பவே ஒரு மிகப்பெரிய விஷயமா ஒரு சர்ச்சையா கிளம்புனதுல இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். சோ நம்ம 11 மணி நிலவரம் பார்த்தாச்சு. இந்த மொத்த தேர்தல் பரப்புல இந்த ஒரு சம்மப்பு தான் அப்படின்னு சொன்னோம். ஒரு 7 கட்டத்துல மொத்தமா பாஜக பண்ண பிரச்சாரங்கள்ல இருக்கக்கூடிய சர்ச்சைகளை பார்த்தோம். அடுத்த நிகழ்வுகளை தொடர்ந்து பின்தொடருங்கள்.
பேச.
ஒன் இந்தியாவுக்கு நன்றி.